ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி பாப்பாக்குட்டியோட mottai and kaathu kuthu function vlog தாங்க பார்க்க போகிறோம். மார்னிங் 4 o'clock எழுந்து ரெடியாக ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இது மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்னால் மட்டும்தான் இப்போலாம் கோலம் போடுறது. முதல்ல ரெகுலராக அம்மா போட்டுட்ருப்பாங்க. அம்மாவுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான 4 கோலம் இருக்குங்க. அதை மட்டும் தான் டெய்லியும் மாற்றி மாற்றி போடுவாங்க. முந்தைய நாள் நைட்டே தேவையான பொருள் எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சாச்சுங்க. எங்களோட குலதெய்வ கோயிலில் தான் பாப்புக்கு mottai அடித்து காது குத்துறது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டா காலையில் ஈஸியாக கிளம்பிடலான்னு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பாப்பாவும் அம்மாவும் ஒரு 8 o'clock கிட்ட வரட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் மட்டும் முன்னாடி கிளம்பிட்டோங்க. அந்த ஏர்லியான டைமில் கோயில் பார்க்குறக்கே அமைதியாக அவ்வளோ ரம்மியமாக இருந்ததுங்க. என்னோடய மேரேஜும் பார்த்திங்கன்னா இதே கோயிலில் தான் நடந்துச்சு. ஃபஸ்ட்டு முன்னாடியே வந்துட்டோம்னா நான் பொங்க வச்சிட்டோம்னா பாப்பா வந்தால் ஈஸியாக function ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லி ரெடி பண்ணியாச்சுங்க. பிள்ளையாருக்கு வந்து பால் பொங்கலும் உள்ள அம்மனுக்கு வந்து சக்கரை பொங்கலும் வச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு பொங்கல் வச்சாச்சுங்க. பொங்கல் நல்லா சூப்பராக விழுந்துருச்சு. சித்தி, பெரியம்மா, அண்ணின்னு இவங்களாமே வச்சுட்டாங்க. நான் கூட நின்று ஹெல்ப் பண்ணிட்டு மட்டும் இருந்தேன். பொங்கல் வச்சுட்டு அடுத்த பொங்கல் வைக்கும்போது நல்லா விடிஞ்சிருச்சுங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா அங்கே கோமாதா பூஜை பண்ணுவாங்க. அதுக்காக மாடும் கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த பூஜையை பார்க்குறேன். எங்கள் குலதெய்வ கோயில் பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தாங்க, பக்கம்தான். ஸோ அடிக்கடி வருவோங்க. ஃபஸ்ட்டு பிள்ளையார் பொங்கல் இறக்கி வச்சதுக்கப்புறம் சாமிக்கும் உள்ளேயும் பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டாக அந்த டைமில் அம்மாயி வந்துட்டாங்க. அம்மாயி தான் அரிசி போடணும்னு சொல்லி பொங்கல் பொங்கின உடனே அம்மாயி அரிசி போட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சைட் பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி நாம் போய் எல்லாருமே கோமாதா பூஜையை பார்க்கலான்னு சொல்லி அங்கே போயிட்டோம். கோமாதா பூஜையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும்னு சாமி கும்பிட்டுருந்தோங்க. நாங்கள் எல்லாரையுமே 8 to 9 function சொல்லி தாங்க இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ தான் எல்லோரும் அப்படியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரீசெண்டாக தான் எங்கள் கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுங்க. ஒரு 2-3 months தான் இருக்கும். முதல்ல இருந்ததை விட கோயில் நல்லா விரிவாக கட்டிட்டாங்க. அங்கே சாமி கும்பிட்டு வரக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா அம்மாயி வந்து சூப்பராக சக்கரை பொங்கல் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. 2 பொங்கலையும் இறக்கி வச்சதுக்கப்புறம் பாப்பாவையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு முடி எடுத்துடலான்னு சொல்லி அதுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. பாப்பா அழுவாளோன்னு தான் எல்லாம் ரொம்பவே டென்ஷனாக இருந்தோம். பட் ரொம்பவே அமைதியாக உட்காந்துருந்தாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. mottai அடிக்கிறப்ப கம்முன்னு இருந்துட்டாங்க. காது குத்தும் போது மட்டும்தான் அழுதாங்க. குளிக்க வச்சு பாப்பாவுக்கு புது ட்ரெஸ்ஸும் போட்டு விட்டாச்சுங்க. காது குத்துறப்போ வலிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஜெல் அப்ளை பண்ணிட்டாங்க 20 minutes முன்னாடியே. அந்த டைம் மட்டும்தான் அழுதாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நார்மல் ஆக்கிட்டாங்க. இதுக்கே 5 பேர் சேர்ந்து பிடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே எல்லாரையும் பார்த்து விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் வந்து சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சுங்க. என்னோடய சிஸ்டர் இன்லாக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகியிருக்கிறதுனால நான்வெஜ் கிடையாதுங்க. இந்த வாட்டி வந்து சைவம் தான். டிஃபன் ஐட்டம் இருந்ததுனால எல்லாருமே பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு வந்து உட்காந்து எல்லாம் பேசிட்டு அப்படியே ஜாலியாக சாப்பிட்ருந்தோம். இது போல் ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸில் எல்லோரும் ஒன்றா பேசிட்டு சாப்பிட்றதே ஒரு தனி சந்தோஷந்தாங்க. குட்டி பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணியோட பேரன் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தார். அப்படியே என்ன மெனுன்னு பார்த்துடலாங்க.
அஞ்சாவது தடவையும் பொங்கல் மட்டும் நம்ம கோயிலில் செஞ்சதுங்க. மீதி எல்லாமே ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு வந்தாச்சு. மார்னிங் அப்படின்னாலே யூஷுவல் மெனு தாங்க. கேசரி, வடை, இட்லி, ஊத்தாப்பம், பூரி அப்படி தான். எல்லாருமே ரொம்ப ஏர்லியாக எந்திரிச்சு வந்ததுனால எல்லாம் கடகடன்னு வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. எல்லோரும் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. ஆஃப்டர்நூனும் கடையிலேயே சொல்லியாச்சு. பஜ்ஜி அண்ட் பாயாசம் மட்டும் நாங்கள் வீட்டில் செஞ்சிட்டோம். கோவிலேருந்து கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா பாப்பா நல்லா தூங்கிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் ஒருத்தர் டீ போட்டு, ஒருத்தர் வந்து பஜ்ஜி சுட்டு ரெடி பண்ணிவிட்டு, ஒருத்தர் வந்து பாயாசம் வச்சிட்ருந்தோம். அந்த அன்றைக்கி ஃபுல்லாகவே அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக தாங்க இருந்துச்சு. பாப்பாவும் வந்து எந்திரிச்சதுக்கப்புறம் விளையாட்டு ஜாலியாக இருந்தா. பாப்பா பிறந்தப்பலேருந்தே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு 5-6 பேர்னு சொல்லி இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால அவள் புதுசாக கூட்டத்தை பார்த்துலாம் பயப்படுறது இல்லைங்க. ஊட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா வெளியே கூட்டிகிட்டு போய் வேடிக்கை காமிச்சிட்டே ஊட்டுவோம். அதனால அவளுக்கு எல்லாமே நல்லா பழகிருச்சு. எப்படியோ அந்த அன்னைக்கு function பார்த்தீங்கன்னா மன நிறைவாக நடந்து முடிஞ்சுது. இவ்வளோ நேரம் பாப்பாக்குட்டியோட kaathu kuthu ஃபங்க்ஷனை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. அப்பா அண்ட் மாமாவோட பிளெஸிங்ஸ் அண்ட் உங்கள் எல்லாரோட பிளெஸிங்ஸும் பாப்புக்குட்டி கண்டிப்பாக தேவைங்க. நெக்ஸ்ட் இதை போட ஒரு சூப்பரான vlogல உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Indhugowtham.